மற்றும் ஒரு அண்மை செய்தி. புதுச்சேரியில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை எதிரொலியாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சித்தார்த் வழங்க கேட்கலாம். சித்தார்த், புதுச்சேரியில் மற்றும் காரைக்காலில் கனமழை எதிரொலியாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்கள்.
வங்கக்கடலில் உருவானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் ஒரு தகவலினை தெரிவித்திருந்தது. அதன்படி புதுச்சேரியில் நேற்று முதலே மழையானது விட்டு விட்டு பெய்து வந்த நிலையில இன்று புதுச்சேரியில தொடர்ச்சியானது நேற்று நள்ளிரவு முதல் தற்போது வரை இந்த மழையானது தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. நேற்றைய தினம் இந்த காரைக்காலில் தொடர்ச்சியாக மழை பெய்து வந்ததால் காரைக்காலில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் புதுச்சேரியில் நேற்று இரவு முதலே தொடர்ச்சியாக இந்த மழையானது பெய்து வருவதால் தற்போது புதுச்சேரியில் உள்ள புதுச்சேரி மற்றும் காரைக்கால் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளுக்கும் அதே போல் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளித்து தற்போது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி சித்தார்த்.